Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 16, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தொடங்கி இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை மற்றும் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை எந்த தேதி வரைக்கும் நீடிக்கும், எவ்வளவு தீவிரமாக நீடிக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று அக்டோபர் 16ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், திருச்செந்தூர் பகுதிகளில் தலா 15 சென்டிமீட்டர் மழையும், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் 9 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் 8 சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் நம்பியார் அணை, நாங்குநேரி தலா 7 சென்டிமீட்டர் மழையும், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயிலில் 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் தென் தமிழகத்தின் 3 இடங்கள்ல மிக கனமழையும் 10 இடங்கள்ல கனமழையும் பதிவாகியிருக்கு. டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பரவலாக மிதமான மழையும் பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமாக ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு வடகிழக்கு காற்று திரும்பியதன் காரணமா தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா பகுதிகளில் இன்று அக்டோபர் 16ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை முழுமையாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல நேற்று அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கிய முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என்று நம்ம முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தோம். இந்த தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் லட்சத்தீவு நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்திற்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கேரளா கடலோர பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியாக மாறிய பின் தென்கிழக்கு அரபிக்கடல் நோக்கி நகரக்கூடும். இதன் விளைவாக இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை சற்று பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழையின் முதல் சுற்று அக்டோபர் 16, 17, 18 ஆகிய தேதிகள்ல பரவலாக மழைப்பொழிவு கொடுத்து 19, 20 ஆகிய தேதிகள்ல படிப்படியாக முதல் சுற்று பருவமழை குறைய தொடங்கும். படிப்படியா குறைய தொடங்கும். அதாவது ஒட்டுமொத்தமா நின்று விடாது, படிப்படியா அதன் தீவிரமும் பரப்பளவும் குறையும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்று முதல் 3 நாட்களுக்கு அக்டோபர் 16, 17, 18 ஆகிய 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டிருந்தோம். இந்த ஆண்டு தென் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு, மேற்கு மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு, ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும், அதே போல தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்கள் காற்று சுழற்சியினால தாழ்வு பகுதியினால சாதகமாக அமைந்து பரவலாக பருவமழை அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்னு குறிப்பிட்டிருந்தோம். தென் மாவட்டங்கள்ல நேற்றைய தினம் மிக கனமழை வரைக்கும் பதிவாகி பருவமழை தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக தென் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல மேலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் அக்டோபர் 16ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல கனமழையும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவு ஆங்காங்கே மழை பதிவான நிலையில இன்று காலை முதல் ஆங்காங்கே விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழையும் தெற்கு டெல்டாவின் பல இடங்கள்ல கனமழையும் பதிவாகிட்டு இருக்கு. காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல அக்டோபர் 16, 17, 18 பகல் நேரம் வரைக்கும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். மழைக்கான வாய்ப்பு இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்திலையும் முற்பகல், பிற்பகல், மாலை நேரத்திலையும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு மற்றும் மேற்கு மாவட்டங்களான திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், அனைத்து மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல இன்று முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். கண்டிப்பாக அடுத்த 3 நாட்கள் அக்டோபர் 16, 17, 18 ஆகிய தேதிகள்ல மாலை இரவு நேரங்கள்ல ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்களையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் போன்ற மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாகவே நல்ல மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல இந்த முதல் சுற்று வடகிழக்கு பருவமழையிலும் இன்று முதல் அடுத்த 3 நாட்கள் பரவலா நல்ல மழைப்பொழிவை இரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். ஆனா ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யக்கூடிய இடத்துல வலுவாக பெய்யும். குறிப்பா இடி மின்னலுடன் கூடிய கனமழை வடக்கு உள் மாவட்டங்களையும் எதிர்பார்க்கலாம். சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெயில் இருக்கு, மழைப்பொழிவின் தாக்கம் குறைவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கு. பிறகு அதிகாலை நேரத்துல நாளை, இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை நேரத்துல ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டு இருக்கோம், முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடையாது, பாதிக்கும் மழையை கொடுக்காது, பெருமழைக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும்னு குறிப்பிட்டு இருந்தோம். தென் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு பெற்றிருக்கு. காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை பதிவாகி கொண்டிருக்கிறது.
இனி வரக்கூடிய மணி நேரங்கள்லையும் வரக்கூடிய நாட்கள்லையும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லையுமே நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்களையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்கள்ல இந்திய வானிலை மையம் உட்பட அனைத்து விதமான நீண்டகால வானிலை தரவுகளுமே இந்த ஆண்டு மழைப்பொழிவு குறைவாக தான் இருக்கும்னு கணித்த போதும் நாம் தொடர்ந்து பதிவிட்டு இருந்தோம். இந்த ஆண்டு இயல்புக்கு அதிக மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்லையும் இருக்கு, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் நல்ல மழைப்பொழிவு இருக்குன்னு. இந்த முதல் சுற்று மழையே தென் மாவட்ட மக்களுக்கு மிக நம்பிக்கையூட்டும் மழையாக அமைந்திருக்கு. இதே போல குறிப்பா தெற்கு டெல்டா பகுதிகளில் அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளுக்கு அடுத்த 2 நாட்கள் மழைப்பொழிவு சற்று இடையூறையும் சிரமத்தையும் பாதிப்பையும் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழையினால அறுவடை பணிகளை துரிதமாகவோ தொடர்ந்தோ செய்வதற்கான சாதக சூழல் காணப்படவில்லை. அதே சமயத்தில் அக்டோபர் 18ஆம் தேதி மாலை முதல் படிப்படியாக காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் குறையும். குறிப்பா அந்த அறுவடை விவசாயிகளுக்கு அக்டோபர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் சற்று சாதகமான சூழல் காணப்படுது. அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளும் இன்று முதல் அடுத்த 2 நாட்கள் இந்த அக்டோபர் 17, 18 ஆகிய தேதிகளில் சற்று உலர்த்தும் பணிகளை தவிர்த்து அக்டோபர் 19ஆம் தேதி முதல் நீங்க உலர்த்தும் பணிகளை மேற்கொள்ளலாம். நிறைய பேர் உரமிடுதலுக்கான நேரம் கேட்குறீங்க. இப்படி ஒரு மழைப்பொழிவு பதிவாகும் போது நீங்க உரமிடுதலை அவசரப்படுத்த தேவையில்லை. மழைப்பொழிவு விலகும் போது நீங்க உரமிடுதல் பணிகளை திட்டமிடலாம். அதே சமயத்தில் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை திட்டமிடக்கூடிய விவசாயிகளுக்கும் அக்டோபர் 19ஆம் தேதி முதல் உங்களுக்கு சாதகமான வானிலை திரும்புகிறது. அது எத்தனை நாட்களுக்கு அந்த இடைவெளி நாட்கள் இருக்கும் என்பது குறித்து நம்ம அடுத்த ஒரு ஓரிரு நாட்கள்ல தெளிவுபடுத்துகிறேன். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தில் முதல் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலாக பெய்ய தொடங்கியிருக்கு. யாருக்கும் பாதிக்காத மழையாகவும் பரவலாக கனமழையாகவும் பதிவாகி கொண்டிருக்கிறது. அறுவடை விவசாயிகளுக்கும் தீபாவளி பண்டிகை கால தொழிலாளர்களுக்கும் தான் இது சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய மழையாக அமைந்திருக்கு. தீபாவளி நெருங்கும் நாட்கள்ல குறிப்பா அக்டோபர் 19ஆம் தேதி காலை முதல் முழுமையாக அனைத்து மாவட்டங்கள்லையுமே இந்த மழையின் தன்மையும் தீவிரமும் வெகுவா குறையும். தீபாவளி பண்டிகையில மழையின் இடையூறு என்பது இருக்காது. ஒரு சிறிய மழைப்பொழிவு வருவதற்கான சூழல் இருக்கும். ஒரு 5 முதல் 10 நிமிடங்கள் மிதமான மழை வரலாம் ஓரிரு இடங்கள்ல. ஆனால் பண்டிகை கொண்டாட்டங்களை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நன்றி. இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் நமது ஊடகத்தில் தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி.